Lokesh கனகராஜோட இயக்கத்தில் தலைவரோட நடிப்பில் உருவாகி ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வெளியாக போகிற திரைப்படம் கூலி திரைப்படம். இந்த திரைப்படத்தோட கதையை எழுதும் போது லோகேஷ் கனகராஜ் தலைவரை வந்துட்டு ஃபுல்லாகவே நெகட்டிவாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எழுதியிருக்காரு. அப்போது இந்த திரைப்படத்தில் தலைவர் தான் வில்லன் கேரக்டர் வந்துட்டு ப்ளே பண்ண இருந்திருக்காரு. பட் அப்படியே யோசிச்சு பார்க்கும்போது இவர் வந்துட்டு இப்போ சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர். தலைவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் பேஸ் வந்துட்டு அதிகமாக தான் இருக்குது. ஸோ தலைவரை வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ஹைப்பு அதிகமாக இருக்கும். அந்த திரைப்படத்தில் தலைவரை நெகட்டிவாக காமிச்சு வேற ஒருத்தரை ஹீரோவாக போட்டால் கண்டிப்பாக அந்த படம் வந்துட்டு ஊற்றிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காரு. ஸோ அதனால் வந்துட்டு பேசாமல் நம்ம தலைவரையே ஃபுல்லாக நடிக்க வச்சிடலாமே அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி தான் தலைவரையே வந்துட்டு இந்த ஒரு திரைப்படத்துலையும் ஹீரோவாக நடிக்க வச்சிருக்காரு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக தலைவர் வந்துட்டு ஒரு வில்லன் கேரக்டர் தான் ப்ளே பண்ணியிருப்பாராம். அப்படி கூலி திரைப்படத்தில் வில்லன் கேரக்டர் நம்ம சூப்பர் ஸ்டார் ப்ளே பண்ணி இருந்தா யார் ஹீரோவாக நடிச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. தளபதி விஜயோட வாரிசான ஜேசன் சஞ்சயோட இயக்கத்துல நம்ம சந்தீப் கிஷன் நடிக்கக்கூடிய திரைப்படம் வந்துட்டு இப்போ உருவாக்கிட்டு வருது. இது வந்துட்டு ஜேசன் சஞ்சயோட முதல் திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தளபதி வந்துட்டு சினிமாவை விட்டு வெளியில போறாரு. தளபதியோட வாரிசு சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. அது வந்து ஒரு நடிகரா இல்ல இயக்குனரா வந்து என்ட்ரி கொடுத்திருக்காரு. ஸோ அவரோட முதல் திரைப்படத்துக்கு கண்டிப்பா தளபதி ரசிகர்களோட சப்போர்ட் வந்து நிறையவே கிடைக்கும். இந்த ஒரு திரைப்படத்தோட அப்டேட் தான் வந்துட்டு இப்போ வெளியாகிருக்கு. சந்தீப் கிஷனை வச்சு இந்த ஒரு திரைப்படத்தை வந்துட்டு இயக்கிட்டு வராரு. இந்த திரைப்படத்தோட கடைசி கட்ட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா இப்போ பேங்காக்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. ஸோ யாரெல்லாம் சஞ்சய் ஜேசன் சஞ்சயோட இந்த திரைப்படத்துக்கு வெயிட் பண்றீங்க, தளபதியோட வாரிசு என்ன மாதிரி படம் கொடுக்க போறான்னு பாக்குறதுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் சூர்யாவோட நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் கருப்பு திரைப்படம். ரீசெண்ட் டைமில் டீசர் வெளியாச்சு. இந்த ஒரு திரைப்படத்தில் வந்துட்டு ஒரு சூப்பரான கதாபாத்திரத்தை தான் சூர்யா வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டு டீசர் பார்த்த நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். அதாவது கஜினி திரைப்படத்தை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா கஜினி திரைப்படத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சி வந்துட்டு இந்த திரைப்படத்துலையும் வந்து நடிச்சிருந்திருப்பாரு. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்துலையும் மறுபடியும் வக்கீலா தான் நடிச்சிருக்காரு. ஜெய்பீம் திரைப்படத்தை தொடர்ந்து இந்த ஒரு திரைப்படத்திலையும் வக்கீல் கேரக்டர் நடிச்சிருக்காரு. அண்ட் அது கூடவே கருப்பு அப்படின்னும் போது அது வந்து கடவுளையும் சார்ந்த ஒரு மாதிரியான கதாபாத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா திரையரங்குல வந்துட்டு இந்த ஒரு திரைப்படம் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும், திரையரங்கம் வந்து அதிரும் அப்படின்ற மாதிரி ஆர்ஜி பாலாஜி சொல்லியிருக்காரு. ஏன்னா நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டு ரசிகர்களுக்கு கிடைக்கல இந்த திரைப்படத்துல இருந்து. கொஞ்சமே வந்துட்டு சஸ்பென்ஸா தான் வச்சிருக்காங்க. படம் வெளியானதுக்கு அப்புறமா தான் பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யாரெல்லாம் கருப்பு திரைப்படம் ஒரு வெற்றி படமாக அமையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.